வணக்கம் மக்களே, உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி இன்றைக்கி நெல்லை மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்துச்சு. இந்த சிறப்பு திட்ட முகாம் பார்த்தீங்கன்னா ஆஹ், ஆஹ், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் தொடங்கி வச்சாங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மாநகர மேயர் ராமகிருஷ்ணன், அப்புறம் துணை மேயர் கே ஆர் ராஜு, அப்புறம் ஒவ்வொரு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்துக்கிட்டாங்க. அதே போல் அந்த பகுதியை சேர்ந்த, அதாவது மேலப்பாளையம் பகுதியை சேர்ந்த ஆஹ், தொ- கது கது மண்டல தலைவர் கதிஜா இக்லாம் பாசிலா, அப்புறம் பகுதி செயலாளராக கூடிய துபாய் சாகுல், அப்புறம் கவுன்சிலர் ரம்ஜான் அலி அப்படின்னு அவங்களும் கலந்துக்கிட்டு மக்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு துறை சார்ந்த அதிகாரிகளும் அவங்களுக்கு தேவையான மனுக்களை வா- அந்த அந்த மக்களுக்கான புகார் மனுக்களை பெற்றுக்கொண்டு நாற்பத்தஞ்சு நாட்களில் தீர்வு காணும் அப்படி காணப்படும் அப்படின்னு சொல்லி உறுதியளித்து அனுப்புனாங்க. ஆனாலும் மக்கள் நீ- நீண்ட வரிசையிலையும் அதே போல் அதிகமான மக்களும் இருந்தது எதுக்காக பார்த்தீங்கன்னா, கலைஞர் உரிமை தொகை ஆயிரம் ரூபா வாங்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் வந்திருந்தாங்க. குறிப்பாக இந்த மூணு வார்டுகளிலிருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பெண்கள் இன்னைக்கு வந்திருந்தாங்க. ஸோ நிகழ்ச்சி தொடங்கும் போது இந்த பெண்கள் எல்லாரும் எதிர்பார்ப்பும் அந்த கலைஞர் உரிமை தொகை பெறுவதற்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் எதிர்பாராத இந்த கூட்டத்தை சமாளிப்பதற்கு காவல்துறையும் இப்போ மிகுந்த முயற்சி எடுத்துக்கிட்டாங்க. அந்த அடிப்படையில் அனைவருக்கும் அந்த கொடுக்கப்படக்கூடிய மனுக்களின் அடிப்படையில் நாற்பத்தஞ்சு நாட்கள் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உறுதியளிச்சாங்க. அதே போல் இந்த நி- நிகழ்ச்சி, அதாவது இங்கே மேலப்பாளையத்தில் இன்னைக்கு நடக்கிற மாதிரியே ஒட்டுமொத்தமாக நெல்லை மாவட்டத்தில் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு இடங்கள்ல இந்த நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் தெரிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பதிமூணு துறை சார்ந்த அதிகாரிகள் நாற்பத்தஞ்சு சேவைகளை வழங்க இருக்காங்க அப்படிங்கிறதையும் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் தெரிவிச்சிருந்தார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நடந்த இந்த சிறப்பு திட்ட முகாம் போலவே இன்னும் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகள் நடக்கிறதுக்கு அந்த முகாம்களில் கலந்து கொண்டு பெண்கள் தங்களுக்கு தேவையான பல்வேறு பிரச்சனைகள், அதாவது அஹ், அரசு துறை சார்ந்து தீர்க்கப்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மனுக்களை கொடுத்து நாற்பத்தஞ்சு நாட்களில் தீர்வு பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக விடுபட்ட நபர்கள், அதாவது மகளிர் திட்டத்தில் விடுபட்ட நபர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் உறுதியளிச்சிருந்தாங்க.